ஹலோ, இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து அந்த காலங்கள்லாம் ஒரு வண்டிக்காரன் குழம்புன்னுவா. அதாவது எல்லா வெஜிடபிளையும் போட்டு ஒரு குழம்பு பண்றது. இதுல வந்து பருப்பு கிடையாது, குழம்புலாம் அப்படி கிடையாது. காரத்துக்கு பச்சை மிளகாய் தான். தாளிச்சு கொட்டு எல்லா காயும் போட்டு புளி விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும். மாவு கூட கரைச்சி கொட்டக்கூடாது. ஏன்னா இப்ப ஆத்துல இருக்க லேடிஸ் எங்கேயாவது ஒரு ஊருக்கு ஒரு 2 டேஸ் எங்கேயோ போறான்னா மற்ற பேர் ஏதோ ஆம்பளை குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி குழம்ப பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்களாம். அது அப்பெல்லாம் ஃப்ரிட்ஜு கிடையாது பாருங்க. பண்ணி வச்சுட்டு போயிட்டா 2 நாளைக்கு நல்லா இருக்கும். சாதம் மட்டும் வடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு அப்பளத்தை சுட்டு கூட போட்டுடலாம். இதுலயே நிறைய காய் இருக்கிறதால அப்படியே சாதத்துல போட்டு பசஞ்சு நெய்யை விட்டு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ அந்த குழம்பு எப்படி பண்றேன்னு சொல்றேன் பாருங்க. அதுக்கு தேவையான சாமான்கள் இப்ப பாருங்க. அந்த வெஜிடபிள் எல்லாம் அப்படி கட் பண்ணி நான் வச்சிருக்கேன். அவரைக்காய், வாழைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் வெங்காயம் எல்லாம் நெருக்கி வச்சிருக்கேன் பாருங்க. இதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளிய கரைச்சி நான் அதை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, தாளிச்சு கொட்டுறதுக்கு நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், பெருங்காயம், 2 சகப்பு மிளகா, காரத்துக்கு இதுக்கு வெறும் பச்சை மிளகா தான், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுதான் ஈஸியா பண்ணிடலாம் அந்த குழம்ப. வானொலி காஞ்சதும் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கேன். நல்லா கடுகை போட்டுருவோம். அப்புறம் பெருங்காயம், 2 வரமிளகா வாசனைக்கு, காரத்துக்கும் அதான். நல்லா வெந்தயத்தை பாருங்க, நல்லா அரை ஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டிருக்கேன். நல்லா மணமா இருக்கும் அதான். அப்புறம் பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா உடைச்சு போடுங்க. வெங்காயம் காரம் திட்டம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா சில பச்சை மிளகா நல்லா உரைக்கும், சிலது உரைக்காது, அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் எல்லாம் நாட்டுக்காய் தான் பாருங்க, அப்பெல்லாம் அதானே கிடைக்கும். கருவேப்பிலை, மஞ்சப்பொடி அரை ஸ்பூன், உப்பு ஃபர்ஸ்ட் இந்த காய்க்கு தக்கினது போடுவோம். மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் புளிஜலம் விட்ட உடனே போடலாம். ரொம்ப ஈஸி இந்த குழம்பு, உடம்புக்கும் நல்லது பாருங்க. எல்லா வெஜிடபிளும் இருக்கு, ஆற்றுல இருக்கோம் சிரமப்படாமல் அப்பெல்லாம் பண்ணிப்பாலாம். இப்போ நமக்கு ஃப்ரிட்ஜு இது இருக்கு, ஹோட்டல்ஸ்லாம் நிறைய இருக்கிறதால வெளியில போய் சாப்பிட்டுக்கிறோம். அப்பெல்லாம் ரொம்ப ரேர் பாருங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டேன். அப்போ இந்த மாதிரி பண்ணுவாங்களாம். அதை நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும், அப்போதான் மனம் நல்லா இருக்கும், குழம்போட மனம். இப்போ பார்த்தீங்களா, நல்லா சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டேன். அப்பதான் அந்த நல்லா புண்ணி இருக்கு பாருங்க, இந்த போட்ட காய் இப்போ புண்ணி இருக்கு பாருங்க. இப்போ ஒரு அரை வேக்காடே ஆயிருக்கும் இதுல. இப்போ இந்த புளி தளத்தை இதை விட்டுடலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டுட்டு மட்டா விட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம மாவெல்லாம் கரைச்சி கொட்ட போகிறது இல்லை, அதனால மட்டா அதில் ஜலத்தை விட்டுருவோம். வேகிற அளவு கொட்டா போதும். இன்னும் ஒரு அரை வேக்காடு ஆகணும் இல்லையா, இந்த அளவு. இப்போ அப்போ அந்த காய்க்கு தக்கின உப்பு, இப்போ குழம்புக்கு தக்கின உப்பு போதும். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அப்படியே இறக்க வேண்டியது தான். உங்களுக்கு வெங்காயம் வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பூண்டு பிடிக்கிறவா கூட இதில் பூண்டை போட்டுக்கலாம். இந்த வதக்கச்சே ஒரு 4 பல்லு பூண்டு போட்டுக்கலாம் பிடிக்கிறவா. நான் இன்னைக்கு போடலை, வெறும் வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது கொதிச்சு வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, எல்லா காயும் வெந்திருக்கு, ஒன்று கூட இதுவாகல பாருங்க, உடையலை, நல்லா வெந்துருத்து எல்லா காயும். இது பாருங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ எப்படின்னா சாத்துல சுட சாத்துல நல்லா நெய்யை விட்டுண்டு இப்படி குழம்பும் தானுமாக தான் இப்படி போட்டுக்கணும். கரண்டியால் முண்டு குழம்பும் தானும் சேர்ந்தா மாதிரி போட்டு அப்படியே கலந்து சாப்பிட வேண்டியதுதான். கறிகாலாம் தேவையே இல்லை தொட்டுக்கிறதுக்கு. ரொம்ப ஜோராக இருக்கும். இது நல்ல மணமாக இருக்குது. இந்த வெந்தயமும் பச்சை மிளகா ஃப்ளேவரும் அப்படி வருது. உடம்புக்கும் நல்லது பாருங்க. எல்லா வெஜிடபிளும் சேரும்போது ஒரு எனர்ஜி கிடைக்கும். எல்லாம் இந்த ஸ்டவ் அணைச்சிருப்போம். இப்போ சப்போஸ் இந்த காலத்துல நம்ம இன்னைக்கு சாப்பிட போறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து வேணும்னா கொஞ்சோண்டு மாவை கரைச்சி விட்டுக்கோங்க, மற்றபடி எதுவும் வேண்டாம். இல்லை சொட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய், வாசனையா இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுருவோம். அவ்வளோதான், Vandikaran kuzhambu ரெடி. இப்போ வேற பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த பாருங்க குழம்பு தெரியறதா? இது இப்படி கலந்தா மாதிரி தான் அதை விட்டுக்கணும். எல்லாரும் இந்த காய்கறி மண்டி, Vandikaran kuzhambu அப்படிலாம் சொல்லுவா இல்லையா, இதை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. நிஜமாவே ரொம்ப ஜோரா இருக்கு குழம்பு. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.